Hi viewers, welcome to my channel. Viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது லஞ்ச் தொப்ப கர்ப்பம் இல்லை கலகல பிரியங்கா பற்றி பார்ப்போம். Comedy is a serious business என்று சொல்லுவார்கள். அந்த காமெடியால் ஒருத்தரை கலாய்த்தும் சிரிக்க வைக்கலாம், கலாய் வாங்கியும் சிரிக்க வைக்கலாம். இந்த இரண்டாவது கேட்டகரிக்கு பொருத்தமானவர் தான் தொகுப்பாளினி பிரியங்கா. எவ்வளவு கலாய்த்தாலும் அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளாமல் காமெடியாகவே நிகழ்ச்சியை கொண்டு செல்வது பிரியங்கா ஸ்டைல். செம பிஸியாக இருந்தவரை சில கேள்விகளோடு தொடர்பு கொண்டோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் போட்டியாளர்கள் முதல் சிறப்பு விருந்தினர்கள் வரை எல்லோரும் உங்களை கலாய்க்கிறாங்களேன்னு கேட்டதுக்கு, என்ன பொறுத்தவரை சூப்பர் சிங்கர் என்னோட குடும்பம், நம்ம ஃபேமிலி ஆட்களை நம்ம கலாய்ச்சிக்கிறது இல்லையா, அந்த மாதிரி தான் போட்டியாளர்கள் நடுவர்கள் எல்லோரும் உரிமையோட கலாய்க்கிறாங்க. ஆனால் வேற யாராவது என்ன கலாய்ச்சா முதல்ல கோபப்படுறதும் அவங்க தான். அதே மாதிரி எங்க குடும்பத்துக்கு வர விருந்தினர்களும் எங்க வீட்டை அவங்க வீடு மாதிரி நினைச்சுக்கணும்னு கம்ஃபர்டபுளா வச்சுக்க நினைப்பேன். அதனாலதான் அவங்களுக்கும் என்ன கலாய்க்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கிறேன். அப்படி நாம ஜாலியா இருக்கும்போது என்னோட வேலையும் சரியா நடக்கும், அவங்களும் ஃப்ரீயா ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. போட்டியாளர்கள் உங்க பக்கத்துல நின்னா உண்மையாகவே டேஞ்சர் ஜோனுக்கு போயிடுவாங்களான்னு கேட்டதுக்கு, அது என்னமோ தெரியல, ஒரு சில நாட்களில் அப்படி நடந்திருக்கு. சில சமயம் யதார்த்தமா நடந்ததுனால இதை டைரக்டர் நோட் பண்ணி அடுத்தடுத்து அதே மாதிரி போட்டியாளர்களை என் பக்கத்துல நிக்க வச்சு பண்ணியிருப்பாங்க. என் பக்கத்துல நின்னா டேஞ்சர் ஜோனா முதலில் என் புருஷனுக்கு தான் டேஞ்சர் ஜோனா இருந்திருக்கும். ஏன்னா அவர் தான் அதிகமா என் பக்கத்திலேயே இருக்காருன்னு சொல்றாரு. நீண்ட நாட்கள் கழிச்சு சிம்பு ஒரு ரியாலிட்டி ஷோவுக்கு வந்தார். அந்த ஷோவுக்கு நீங்க தான் தொகுப்பாளினி, எப்படி இருந்துச்சு அந்த அனுபவம்னு கேட்டதுக்கு, நிறைய முறை சிம்புவை தூரத்தில் நின்று பார்த்திருக்கிறேன். சூப்பர் சிங்கர் ஷோவில் தான் முதன் முதல்ல பக்கத்தில் நின்று பார்க்கவும் பேசவும் வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ஷோவுக்கு வரார். எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கும். அவருக்கு எப்படி இன்ட்ரோ கொடுக்கறதுன்னு 2 நாளா யோசிச்சுட்டு இருந்தேன். சிம்புவுக்கு வெளியில வேற மாதிரி ஒரு பிம்பம் இருக்கு, ஆனால் அவர் பக்கத்துல போய் பழகி பார்த்தால் அவர் எவ்வளவு ஃபன்னான ஆள்னு தெரியும்னு சொல்றாங்க. ஷோ ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே என்னையும் மாக்காப்பாவையும் கூப்பிட்டு என்ன பிளான் பண்ணிருக்கீங்க, என்னென்ன கேள்விகள் கேட்க போறீங்கன்னு கேட்பார். அப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அப்படியே பண்ணலாம்னு சொன்னார். பல சர்ச்சைகள் ஒருத்தரை சுத்தி இருக்கும் போது இதை கேட்க வேண்டாம், அதை கேட்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா சிம்பு இப்படி சொன்னதே எங்களுக்கு முதல் ஷாக். அப்புறம் அவர் பாட்டு பாடினதை, டான்ஸ் ஆடியதை, எமோஷனலா பேசினதை, சர்ச்சையான விஷயங்களுக்கு கெத்தா பதில் சொன்னதை எல்லாம் நேரில் பார்த்தது நல்ல அனுபவமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவர் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சிக்கும் ஃபேன். ஒரு முறை எங்க செட்டுக்கு ஓவியா வந்தப்போ சிம்புவுக்கு போன் பண்ணினோம். அப்போ அவர் என்ன மாதிரியே சிரித்து காட்டினார். நான் அவருக்கு ஃபேன், அவர் மாதிரி நான் பண்ணலாம், ஆனா அவர் என்ன மாதிரி பண்ணி காட்டினதும் எனக்கு செம ஷாக். உண்மையாகவே சிம்பு வேற லெவல்னு சொல்றாங்க. கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியோட 3 சீசன், கிங்ஸ் ஆஃப் காமெடி ஜூனியர்ஸ்ல ஒரு சீசன், சீனியர் ஜூனியர் 2 டீமோடும் டிராவல் பண்ணியிருக்கீங்க, எது உங்களுக்கு பர்சனலா ரொம்ப கனெக்டான ஷோன்னு கேட்டதுக்கு, கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் தான் அதிகமா கத்துக்கிறேன். ஏன்னா நான் விஜேயிங் பண்றேன், அதுக்கு காமெடியா பேசணும், அங்கங்க சில கவுண்டர்ஸ் கொடுக்கணும். இப்படி பல விஷயங்களை நான் சீனியர்ஸ் கிட்ட இருந்து கத்துக்கிறேன். ஆனா எனக்கு பர்சனலா ரொம்ப கனெக்டான show Kings of Comedy Juniors தான். அந்த பசங்களுக்கு என்ன ஒரு அக்காவா ஒரு அம்மாவா ஃபீல் பண்ணிப்பேன். ஏன்னா அந்த குழந்தைகள் எல்லோரும் என் கூட ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. நானும் அவங்களோட ரொம்ப அட்டாச்சா இருப்பேன்னு சொல்றாங்க. சின்ன திரையில் உங்களோட பயணம் இப்போ 10வது வருஷத்துல இருக்கு. இந்த வருஷத்துல எப்போதாவது படங்களில் நடிக்க போகலாம்னு நினைச்சிருக்கீங்களா? அந்த ஆசை இருக்கான்னு கேட்டதுக்கு சின்ன சின்ன வாய்ப்புகள் வந்திருக்கு, ஆனா எனக்கு ஆர்வம் இல்லை. சில பேர் சின்ன திரையிலிருந்து சினிமாவுக்கு போகலாம்னு நினைச்சு வருவாங்க, போயிருக்காங்க. ஆனா எனக்கு அந்த ஆசை இல்லை, அது ஏன்னு தெரியலன்னு சொல்றாங்க. நீங்க கர்ப்பமா இருக்கீங்கனோ அதனால சின்ன திரையை விட்டு போறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் உங்களோட ரியாக்ஷன் என்னன்னு கேட்டதுக்கு நானும் அந்த செய்திகளை எல்லாம் பார்த்தேன், அதுக்கான பதிலை ஷோலையும் சொன்னோம். எங்க ஷோல வழக்கமா ஒரு பாம்பு டான்ஸ் ஆடுவோம். ஒரு நாள் லஞ்ச் முடிச்சுட்டு ஷூட் போகும்போது அந்த டான்ஸை ஆட சொன்னாங்க. ஃபுல்லா சாப்பிட்டதால என்னால சரியா ஆட முடியாம கொஞ்சம் பார்த்து பார்த்து மெதுவா ஆடினேன். அதை மா.கா.பா என்ன இது கர்ப்பமான பாம்பு ஆடுற மாதிரி இருக்குன்னு கலாச்சார். அந்த லஞ்ச் தொப்பைய கர்ப்பம்னு நினைச்சுக்கிட்டு பிரியங்கா கர்ப்பமா இருக்காங்கன்னு வீடியோ போட்டுட்டாங்க. அந்த வீடியோவை பார்த்து சில பேர் எனக்கு வாழ்த்து சொல்லி எத்தனை மாசம்னு கேட்டாங்க. என் கணவர்கிட்டையும் இதையே கேட்டிருக்காங்க. அவர் ஷாக் ஆகி எனக்கு ஃபோன் பண்ணி என்ன எல்லோரும் இப்படி சொல்றாங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார். இப்படி அவங்க போடுற வீடியோ என்னையும் குடும்பத்தையும் பாதிக்கிறது. அந்த வீடியோவை பார்த்து என் மாமனாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. நான் மீடியாவுல இருக்கேன், என்னை பத்தி பேசுறீங்க, அதெல்லாம் ஓகே, ஆனா அது என் குடும்பத்தையும் பாதிக்குதுன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு, இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லி முடிக்கிறார். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணுமா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thank you viewers.